ஓம் நீலோத்பலதலாபாச சாமவேதோ ஹயானனः அக்ஷமாலான்விதோ தக்ஷே வாமே கம்புதரஸ்மிருதः. ஓம் நம சாமவேதாய. ஓம் பத்ரோ நோ அக்னிராஹூதோ பத்ராராதிः சுபகா பத்ரோ அத்வாரः பத்ரா உத பிரசஸ்தயः. பத்ரஹ நஹ அக்னிஹ ஆஹுதः ஆஹுதः பத்ரா ராதிஹ சுபக சுபக பத்ரஹ அத்வரஹ பத்ராஹ உத பிரசஸ்தயः பிரசஸ்தயः. பத்ரோ நஹ ஹோய் அக்னிராஹோதாஹ ये பத்ராராதாயைஹ சுபகபாஹ द्रोध्वाः ஆராஹ பத்ராவோ தாஹ பிராஹ ஷாஹ ஸ்தாஹ யோஹாயே. ஓம் சபாயை நமஹ. வேதானாம் சாமவேதோஸ்மி அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். சாமவேதத்தில் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னா கானாத்மகமாக இருக்கிறது. பசுர்வேத்தி சிசுர்வேத்தி வேத்தி கானரசம் பணி அப்படின்னு சிக்ஷையெல்லாம் சொல்கிறது. கானத்தை ஆஸ்வாதனம் பண்ணாதவ யாருமே இருக்க முடியாது. அந்த ஞானம் இல்லைன்னா கூட அதை கேட்குறதுலேயே ஒரு ஆனந்தம் வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது ஒரு மெய் முக்கியமான காரணம். வேதானாம் சாம வேதோஸ்மின்னு பகவான் சொன்னதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, இதில் மந்திரபாகமும் இருக்குது. ஆர்ச்சிகங்கள்லாம் மந்திரபாகம். அந்த ஆர்ச்சிகத்துக்கு அப்புறம் கானம் பண்ணுறோம். கானம் பண்ணும்போது கானபாகமும் வருது. இப்போ மந்திரபாகம் கானபாகம் ரெண்டுமே சாமவேதத்தில் இருக்கிறதுனால அது ஒரு வைசிஷ்டியம். அதோட கான பாகத்தில் கானம் வந்து மனோரஞ்சகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பலவிதமான ஸ்தோபங்களை சேர்த்துருக்கா. அதில் ஸ்தோபத்தோட சேர்த்து கானம் பண்ணும்போது தான் அது கேட்கறதுக்கு ரொம்ப வெறும் ஆர்ச்சிக கானம் மாத்திரம் இருக்கும், வெறும் ஸ்தோப கானம் இருக்கும். இதை பற்றி போன இதுலேயே பேசியிருக்காவா சொல்லியிருக்கா. அதனால் நான் திருப்பி அதை நான் சொல்ல விரும்பலை. அதை கேட்கறதுக்கு சிரவணம் பண்ணுறதுக்கு ரொம்ப ரம்யமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பலவித ஸ்தோபங்கள் அதில் சேர்த்து அந்த கானத்தை வந்து மெருகு, அதுக்கு மெருகு கொடுத்துருக்கா, கானத்துக்கு ஒரு மெருகு கொடுத்துருக்கா. அதனாலேயே சாம்பேதத்துக்கு ஒரு பெரிய பிரசஸ்தி வந்திருக்கு. இப்போ எல்லாருக்கும் பிராமணால் எல்லாருக்குமே முக்கியமாக உபாசனா செய்ய வேண்டிய தெய்வம் எதுன்னா அக்னி. அக்னி இல்லாமல் எந்த ஒரு காரியமும் பண்ண முடியாது. அவர் பிரம்மாவை பற்றி பேசினார் ருக்வேதத்தில், அதுக்கப்புறம் இவர் சூரியனை பற்றி பேசினார். இப்போ அக்னியை பற்றி நான் சொல்கிறேன். இந்த மந்திரம் இப்போ நான் சொன்னேன், பத்ரோனோ அக்னிராஹூதோ பத்ராராதி சுபகா பத்ரோ அத்வாரஹ பத்ரா உத பிரசாத்தயா அப்படிங்கிற மந்திரமானது அக்னியை ஸ்தோத்திரம் பண்ற மந்திரம். இந்த மந்திரத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆகுதா அக்னிஹி அப்படின்னா ஹவிர்பிஹி சந்திருப்தஹா அக்னிஹி. ஹவிஸ் எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கார் அந்த அக்னி பகவான். அந்த அக்னி பகவானானவர் நஹா அஸ்மாகம் பத்ரஹா கல்யாணகரஹா பவது அப்படின்னு பாஷ்யம் சொல்றது. இங்க அக்னியை உபாசனை பண்ணினா சகல விதமான இதுவும் கிடைக்கும் அப்படிங்கிற நம்ம சமிதாதானத்தையே சொல்றோம். ஸ்வஸ்தி ஸ்ரத்தாம் யசப்பிரக்ஞாம் வித்யாம் புத்திம் ஸ்ரீயம் பலம் ஆயுஷ்யம் தேஜஹ ஆரோக்கியம் இத்தனையும் கிடைக்கும் அப்படின்னு அக்னியை உபாசனை பண்றதுல கிடைக்கும்னு சமிதாதானம் பண்ணும்போது அந்த மந்திர பிரார்த்தனை பண்றது. சமிதாதானம் முடிஞ்ச உடனே இதெல்லாம் அந்த அக்னியை உபாசனை பண்ணி அவர் ஹவிர்பாகங்கள்லாம் கொடுத்து அந்த திருப்தி அடைஞ்ச அந்த அக்னி சந்தோஷமா இருக்கார். அந்த அக்னி பகவான் வந்து அஸ்மாகம் பத்ரஹா, எங்களுக்கு கல்யாணத்தை கொடுக்கட்டும். கல்யாணம்னா எல்லா விதமான சௌக்கியத்தையும் கொடுக்கணும் அப்படி அர்த்தம். சாதாரணமாக கல்யாண சப்தத்துக்கு மங்களம் அப்படி அர்த்தம். இங்கே இந்த இடத்துல வந்து எல்லா சௌக்கியம் நமக்கு என்னென்ன யார் யாருக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிறதாக அந்த அக்னியை பிரார்த்தனை பண்றது முதல் பாதம், பத்ரோனோ அக்னிராஹூதஹாங்கிற பாதம். அடுத்த பாதம் பத்ராராதி சுபக பத்ரோ அத்வாரஹா அப்படின்னு இருக்கு. இதுல என்ன சொல்றாருன்னா, ஹே சுபக, சுபக அப்படிங்கிற போது ஹே அக்னே தனப்பிரதா அப்படின்னு விசேஷம் கொடுக்கிறார். அக்னியை உபாசனை பண்ண ஆரம்பிச்சாச்சு. மேற்கொண்டு இவனுக்கு யாகாதிகள்லாம் பண்ணணும்னு சொன்னா நிறைய திரவியங்கள்லாம் தேவையா இருக்கு. அந்த திரவியத்தெல்லாம் அந்த அக்னி தான் கொடுக்கணும். அவன் அக்னி அக்னி அக்னியை கொடுக்க மாட்டார், வேற ஒரு பல பேருடைய மூலியமாக அவர் நமக்கு கொடுப்பார். அவர் உபாசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது அவர் பல பேரை கையை காமிச்சு அவளை கொடுங்க இவாளை கொடுங்க சொல்லி ஏற்பாடு பண்ணி பல பேர் திரவியங்களை கொடுப்பார். அதை வச்சுட்டு இந்த யாகத்தை ஆரம்பிக்கணும். அதைத்தான் சொல்றது இங்க. பத்ரா ராதி சுபக, ஹே சுபக அக்னே தனப்பிரத அப்படின்னு ஒரு விசேஷம் கொடுத்துருக்காரு. அதுக்கு அத்வரஹ ராதிஹி, அத்வரஹா ராதிஹி, அத்வரஹான யாகம், யாகம் எனக்கு நல்லபடியா நடக்கணும். ராதிஹி அப்படிங்கும்போது என்ன சொல்றாருன்னா அதுக்கு தேவையான எல்லா சௌக்கியத்தையும் கொடுக்கணும் அப்படி அங்க பிரார்த்தனை பண்றார். பத்ரா ராதிஹி, அதுவும் வந்து மங்களகரமாக இருக்கட்டும். பத்ரா ராதிஹி பத்ரா அத்வரஹா பத்ரா, எல்லாமே வந்து அது மாதிரி இருக்கணும் அப்படின்னு அக்னியை பிரார்த்தனை பண்றோம். நிறைய தனங்கள் கிடைக்கணும், அது மூலியமாக யாகத்தை நல்லபடியா பண்ணணும். பத்ரஹா அத்வரஹா, அந்த யாகமும் வந்து சிறப்பாக நடந்து லோகக்ஷேமமாக ஆகணும். அத்வரஹா பத்ரஹா அப்படின்னு மறுபடியும் ஒரு பத்ர சப்தம் போட்டார். இந்த நாலு பத்ர சப்தம் இருக்குதுக்குள்ள இந்த மந்திரத்துக்குள்ள. பத்ரஹானா சாதா கல்யாணம்னு அர்த்தம், க்ஷேமம் அப்படி சொல்லலாம். அங்கங்க வரும்போது அது அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பதத்தை அர்த்தத்தை மாத்திக்கிறா, வேற ஒன்றும் இல்லை. பத்ரா ராதி சுபக பத்ரோ அத்வரஹா ஆயிடுத்து. பத்ரா உத பிரசாஸ்தயா அப்படிங்கிற மூணாவது பாதம். உத மேலும் இப்போ வந்து அக்னியை உபாசனை பண்ணியாச்சு. அக்னி மூலியமாக நமக்கு தேவையான யாக அனுஷ்டானம் பண்ணத்துக்கு தேவையான தனங்கள்லாம் கிடைச்சாச்சு. இப்போ யாகம் யாகம் பண்ண ஆரம்பிச்சுட்டார். யாகமும் நல்லபடியாக நடந்துன்னு இருக்கு. இப்போ யாகம் பண்ண ஆரம்பித்த பிறகு என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே ராத்திகிங்கிற ஒரு பதம் ஒன்று நடுப்புற வந்தது. அதுக்கு தான சௌண்டியம்னு பேர். நன்னா அந்த யாகத்தில் வந்து வந்த தனத்தை தனக்குன்னு வச்சுன்னு விடக்கூடாது, அது எல்லாருக்கும் தானம் பண்ணணும். தானம் பண்ணி தனக்குன்னு ஏதோ யாகத்திலேயே தானம் தான் ரொம்ப விசேஷம். தட்சிணா காலம்தான் ரொம்ப முக்கியமான யாகத்தில் ஒரு விசேஷமான கட்டம். அதில் வந்து எல்லாத்தையும் எல்லாத்தையுமே தானம் பண்ணணும். பிராணத்தை கூட தானம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு யாகத்தில்.
உத்காதா பிராண அத்தரியோ பிராணந்தே ததாமி அப்படிங்கிற அத்தரியோக்கு பிராணத்தையே கொடுத்துட்றேன் அப்படிங்கிறார். இவர் பிராணத்தை கொடுத்துட்டாருன்னா பாக்கி மிச்சம் இருக்கிற நடுப்புற இருக்க யாகம் பாதியில் நடுப்புற இருக்கிறது, மிச்சம் யாகம் பூர்த்தி ஆகணும். எங்க இந்த யாகத்தை பூர்த்தி பண்றது? அதனால சரி அது திருப்பி நான் வாங்கிக்கிறேன், பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். உடனே சரி சேர கிரீ நாமி அப்படின்னு சொல்லி திருப்பி அதை வாங்கிக்கிட்டு பிராணந்த பிராணனே தரேன் உனக்கு, அதை வந்து இருந்துலாம் பண்ணி மேற்கொண்டு காரியம் பண்ண முடியாது, அதனால நான் அதை அதுக்கு ஒரு தட்சிணையை கொடுத்து அதை நான் திருப்பி நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி யாகத்தில் வருது. இப்போ அதுமாரி பணமெல்லாம் வந்தாச்சு, அதை தானம் பண்ணணும். பத்ரா ராதி ராதிங்கிற தான சப்தத்துக்கு தான சவுண்டம் அப்படின்னு எழுதியிருக்காரு அதுக்கு. அதுக்கப்புறம் மூணாவது பாதத்தில் பத்ரா உத பிரசஸ்தயா, உத மேலும், அப்படி உத்தன்னா மேலும்னு அர்த்தம். இதுக்கு எல்லாம் வந்தாச்சு, இதுக்கு மேலே என்ன அப்படின்னா பிரசஸ்தயா, இவருக்கு பலவிதமான கீர்த்திகள்லாம் வரும். ரொம்ப ஸ்ரத்தையா யாகம் பண்ணார், நிறையா தானங்கள்லாம் பண்ணினார் அப்படின்னு இவர் ரொம்ப புகழ்ந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவா. எப்போதுமே பணம் புகழ் ரெண்டுமே வந்துடுத்துன்னா நமக்கு கர்வம் வந்துடும். கர்வம் வந்துடுதுன்னு சொன்னா அதுக்கு அடுத்து அடுத்த படிக்க நம்ம போக முடியாது, மறுபடியும் ரிவேர்ஸில் வர வேண்டியதை திரும்பி வந்துடுவோம், மேலே போக முடியாது. மேலே போகிறதுக்கு என்ன சாதனம் இருக்கணும்னா அந்த பிரசஸ்தியும் வந்து கல்யாணமாக இருக்கணும் அப்படிங்கிறார். பத்ராஹ கல்யாண்யா பவந்து, பத்ராஹ பவந்து, கல்யாண்யா பவந்துன்னு அதுக்கு அர்த்தம் பண்ணியிருக்கார். அந்த பிரசஸ்தியும் வந்து கெட்டு போயிடக்கூடாது, நல்லபடியாக நல்ல பிரசஸ்தியாக இருந்து கர்வம் வராம மேற்கொண்டு மேற்கொண்டு நிறையா இன்னும் பல யாகங்களை பண்ணணும், பல அனுஷ்டானங்கள் பண்ணி லோக கல்யாணமாக அமையணும் அப்படிங்கிறதாக இந்த மந்திரம் பிரார்த்தனை பண்ணுறது. இந்த மந்திரம் ரொம்ப வசதியான மந்திரம். இதை நீங்கள் கும்போணத்தில் ராஜா பாடசாலையில் போனால் பார்க்கலாம். அங்கே செவத்தில் தர்மராஜ சுவதிகள்னு எங்களோட குருநாதர் ஒருத்தர் இருந்தார். அவர் இதெல்லாம் அந்த மந்திரங்கள்லாம் ரிசர்ச் பண்ணி அங்கே பாடசாலையில் எல்லா இடத்துலையும் எழுதி வச்சிரு, அக்ஷரத்தால் எழுதி வச்சுருக்கார், எழுதி வச்சிருக்கா. ராஜா பாடசாலையில் எழுதியிருக்கோம், இந்த மந்திரம் எழுதியிருக்கோம். பத்ரோ நோ அக்னிராஹூதோ பத்ரா ராஜசுபகா பத்ரோ துவாரஹ பத்ரா உத பிரஜாதயா அப்படின்னு எழுதி வச்சிருக்கார். இதே மாதிரி இன்னும் நிறையா மந்திரங்கள்லாம் எழுதியிருக்கு. இப்போ இங்கே இருக்கிற அவகாசத்துக்கு இந்த ஒரு மந்திரத்துக்கு அர்த்தத்தை சொல்லிட்டு இதை பூர்த்தி பண்ணிக்கிறேன். ஒரு நம சாமவேதாய ஹரம பார்வதீபதே ஹரஹர மகாதேவ கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா.
இப்போ நான் எல்லா வேதத்துலேருந்தும் வேதாந்த சதஸ் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ நான் வே Yajur வைக்கல, Sama Vedam எனக்காக சுருக்கி சொல்லிட்டார் பாவம். அவர் மடை திறந்து வெள்ளம் மாதிரி அவர் பேச ஆரம்பிச்சார்னா ஒன் ஹவர் கூட பேசுவார். ஆனால் அவர் எனக்காக சுருக்கின்ட்டார். ஸோ அவ பெரியவா கௌரவத்தோடு பண்ணுறா. நான் அவருக்கு சந்தோஷமாக நான் நமஸ்காரம் சொல்கிறேன்.
ஆனால் நான் அப்படி நான் விரும்பலை. நிறையா பேர் கேட்கணும், நல்லா சந்தோஷமாக அந்த வேத மந்திரங்களுடைய அர்த்தங்களை தெரிஞ்சுக்கணுங்கிறத ஆசைப்படுறேன். அதே மாதிரி சந்திரமௌலி ஸ்ரௌத்திகளையும் நான் கேட்டுட்டு இருந்தேன், பிரார்த்தனை பண்ணேன். நீங்களும் சொல்லுங்கள், ரெண்டு சாம வேதம் சொல்ல வைக்கலாம். ஏன்னா போன வருஷம் சாம வேதமே வர, ஆனால் இந்த வருஷம் பைக்க வைக்கலாம்னு நினச்சேன், டைம் இல்லை. அவரும் பாவம், அவரும் என்னை மன்னிக்கணும், நான் அவர் இது பண்ணிட்டேன்றத. ஏழு மணிக்கு ஸ்ரீகிருஷ்ண கணபாடிகளுடைய பிரயோக மந்திரா இன்ட்ரோடக்ஷன்.